எப்பா எவ்வளோ துணி இருக்குது. இதில் பாதி துணி நம்ம ரோஜா தேஜா கீர்த்தி தான். சரி, நிறைய துணி இருக்குது, சீக்கிரமாக ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போய் துவச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தேவி அக்கா ரெடி ஆகிட்டு இருப்பாங்களான்னு தெரியலையே. கயல் கயல், என்னம்மா ரெடி ஆகிட்டியா? ஆ சரிங்க அக்கா, போகலாம். பசங்களா, நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் அமைதியாக இருக்கணும்னா எந்த அட்டகாசமும் பண்ணக்கூடாது. நாங்கள் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அமைதியாக இருக்கணும் வீட்டில்.
ஏய் நிறுத்து ரோஜா, நிறுத்து, ஸ்டாப் ஸ்டாப். ஆ சரி கீர்த்தி, ரொம்ப ரொம்ப thanks rose cycle கொடுத்ததுக்கு. நாங்க ரொம்ப ஜாலியா விளையாடணும் தெரியுமா சைக்கிள்ல.
சரிப்பா, thanks எல்லாம் இதுக்கு, வாங்க வேற எதனா விளையாடலாம். ஏ பூஜா, நான் போன இப்போ கடை எவ்வளோ பெருசாக இருந்துச்சுல்ல?
ஆமா ரோஷினி, அண்ணியும் அண்ணனும் கூப்பிட்டுன்னு ஒரு வாட்டி போகணும்.
சரி சரி சரி, இப்போ நீ சீக்கிரமே எடுத்துகிட்டு போய் இதை அனிதா வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன்னே.
ஆமா ஆமா, முதல்ல இதை எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். அவளும் வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நான் போயிட்டு வரேன் ரோஷினி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம classic barbie show சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் டெய்லி போகிற புது புது பார்பி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
ஏ பசங்களா, பார்த்தீங்களா நான் உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு?
அட, இது என்னது? ஏதோ கலர்ஃபுல்லா இருக்கு. என்னதுக்கா அது?
அடே, இது பில்டிங் பிளாக்ஸ் தானே, ரொம்ப ஜாலியா இருக்கிறத வச்சு விளையாடுறதுக்கு ரொம்ப thanks சித்தி.
ஆமாம் பசங்களா, இருங்க, நான் இதை எடுத்து வெளியே கொட்டுறேன். சரியா? நீங்கள் ஜாலியாக விளையாடுங்க. சரி, இதை வச்சு உங்களுக்கு விளையாட தெரியுமா பசங்களா? சொல்லுங்க, இதை வச்சு விளையாட தெரியுமா?
ஆ நல்லா தெரியுமே. இதை வச்சு நம்ம பில்டிங், ட்ரெயின் நிறைய செய்யலாம் தெரியுமா, ஜாலியா இருக்கும்.
சரி, அப்படின்னா நான் போய் டிவி ஷோ பார்க்குறேன். நீங்கள் இங்கே அமைதியாக உட்காந்து விளையாடணும், சரியா? இருங்க இருங்க பசங்களா. சரி, அக்கா எங்க? காலையிலேருந்து ஆளே காணோம்.
அவங்கெல்லாம் துணி துவைக்க ஆத்துக்கு போயிருக்காங்க, துவைச்சிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட்டா இருக்கும் சொன்னாங்க.
ஓ அப்படியா? அப்போனா நம்ம ஜாலியாக டிவி பார்க்கலாம். சரி பசங்களா, நீங்கள் அமைதியாக உட்காந்து விளையாடுங்க.
சரிப்பா, இப்போ நம்ம இதை வச்சு என்ன செய்யலாம் சொல்லுங்க. ஆ நம்ம இதை வச்சு ட்ரெயின் செய்யலாமா? ரொம்ப ஜாலியா இருக்கும், ரொம்ப பெரிய ட்ரெயினா செய்யலாம் நம்ம. ஆமா ஆமா, நாங்களும் அதை தான் யோசிச்சு வச்சிருந்தோம். வாங்க இப்பவே நம்ம பண்ணலாம், ஜாலியா இருக்கும். சரி, இதுக்கான வீல் கூட கொடுத்துருக்காங்க. வாங்க இப்பவே நம்ம இதை செட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதோ இந்த வீல்ஸ் எல்லாத்தையும் நம்ம இதோட அட்டாச் பண்ணிடலாம். அப்பதான் ஒரு மெயினான ஒரு பார்ட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடும். ஓகே, அட்டாச் பண்ணியாச்சு. இப்பவே பார்க்கறதுக்கு வண்டி மாதிரி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமா கீர்த்தி, சரியா சொன்னேன். சரி, இதோட இப்போ நம்ம இந்த ப்ளூ கலரும் நம்ம அட்டாச் பண்ணலாம்.
ஆ சரி ரோஸ், இரு நான் அட்டாச் பண்ணட்டுமா? பாத்தியா, அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்ததா இதோ இந்த கிரீன் கலர் அட்டாச் பண்ணலாம். ஓகே, இதையும் அட்டாச் பண்ணியாச்சு.
அடுத்ததா இந்த பிங்க் கலர்.
ஓகே, கடைசியா இந்த எல்லோ கலரும் அட்டாச் பண்ணிடலாம்ப்பா. ஓகே ராஜா, எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணியாச்சு. பாருங்களேன், இப்போ ரொம்ப பெருசா இருக்குல்ல. சரி, இந்த மீதியான இந்த ஆரஞ்சு கலர் பிளாக்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து ஒரு பில்டிங் மாதிரி பண்ணலாம். சரியா? இருங்க, இது எல்லாத்தையும் நம்ம அட்டாச் பண்ணியாச்சு. மேலே வந்து ஒரு பர்பிள் கலர், இதோடு நம்ம இதை அட்டாச் பண்ணிடலாமா? பார்க்கவே ரொம்ப அழகாகவும் பெருசாக இருக்குல்ல. பாருங்களேன், நம்மளோட ட்ரெயின் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணணும்? வாங்க, இது மேலே ஏறி உக்காந்து நம்ம ஜாலியாக விளையாடலாம். ஆமா ஆமா, ரொம்ப ஜாலியாக இருக்கும். நானும் வரணும் ரோஜா. வாங்க, நான் தான் டிரைவரா இருப்பேன். வாங்க, நான் உக்காந்தாச்சு. எல்லாரும் என் பின்னாடியே வந்து உட்காருங்கப்பா, விளையாடலாம். நானு அப்புறம் நானு உட்காந்தாச்சு, போகலாம் ரோஜா. ஏய், ஜாலியா இருக்கு. அப்படிதான் அப்படிதான், ஸ்பீடா போ, ஸ்பீடா போ ரோஜா.
இப்ப நான் தான் டிரைவரா இருப்பேன். எல்லாரும் உக்காந்துட்டீங்களா? போகலாமா? ஏய் அப்படிதான் அப்படிதான், ஜாலியா இருந்துச்சுல்ல இந்த பில்டிங் பிளாக்ஸ் வச்சு விளையாடுறது. ஆமா ஆமா, இப்போ நம்ம ஒரு பில்டிங் மாதிரி பண்ணலாமா?
ஆ சரி சரி, ஃபர்ஸ்ட் நம்ம இது எல்லாத்தையுமே கலைச்சிடலாம். கலைச்சிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம பண்ணலாம். ஏ பாருங்களேன், இது பார்க்கறதுக்கு ஒரு ஸ்கூட்டி மாதிரியே இருக்குல்ல. ஏ ஜாலியா இருக்கு இதுக்கு மேலே போறதுக்கு. ஆஹா, ஐயோ என்ன ரோஜா பார்த்து போறது.